வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் பத்தொன்பது ஜோடி மாடுகள் பங்கேற்பு.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
ஆறாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு பைக். அது நாசமா போட வந்து கிளம்பிடா சும்மா. மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியம் அம்மன் துறார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் ஆனந்தார். இரண்டாம்
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக போட்டி நடைபெற்றது. பெரிய மாட்டு பிரிவில் ஐந்து மாட்டு வண்டிகளும், சிறிய மாட்டு பிரிவில் பதினான்கு ஜோடி மாடுகளும் என பத்தொன்பது மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. தொண்டி மதுரை சாலையில் நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டுப் பிரிவிற்கு எட்டு மைல் தூரமும், சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் விழா குழுவினரால் நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. இந்த போட்டியில் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பங்கேற்ற மாடுகள் பங்கேற்றன. சீறி பாய்ந்து சென்ற காளைகள் ஒன்றை ஒன்று முந்திச் சென்றது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. போட்டியினை காளையார் கோவில், கொல்லங்குடி, அழகாபுரி, சிவகங்கை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களிலும் உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியின் முதல் நான்கு இடங்களை பிடித்து வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் கேடயமும் ரொக்க பரிசும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
ஆறாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு பைக். அது நாசமா போட வந்து கிளம்பிடா சும்மா. மேலப்பங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் சுந்தரவழி சுப்பிரமணியம் அம்மன் துறார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன் ஆனந்தார். இரண்டாம்
போனேன், லைட்டாக மூவ் பண்ண. ஆ போனேன் போனேன், போங்க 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 போங்க.
தலைவர் பெமினா நாகராஜ் மல்ராசு தேவர்.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.